ஜாதகம் பார்க்க வர்றங்க என்ன நினைப்பாங்க? அதாவது ஒரு ப்ளஸ் டூ முடிச்சிருச்சு பையனோ பொண்ணோ ப்ளஸ் டூ முடிச்சிருச்சு, என்ன அதுக்கு மேலே படிக்க வைக்கலாம் அப்படிங்கிறத கேட்க வருவாங்க. ஒரு இருபத்தி ரெண்டு வயசுலேருந்து இருபத்தஞ்சி வயசு உள்ளே இருக்கிற தன்னுடைய பொண்ணுக்கு வந்து திருமணம் எப்போ நடக்கும் அப்படின்னு கேட்க வருவாங்க. ஒரு இருபத்தேழு வயசுலேருந்து இருபத்தேழு வயசுலேருந்து அதுக்கு மேலே ஒரு முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே தன் பையனுக்கு எப்போ கல்யாணம் நடக்கும், எப்போ வேலை கிடைக்கும், இதை கேட்க வருவாங்க. முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே கடன் எவ்வளோ இருக்குது, எப்போ தீரும், தொழிலில் எப்படி இருக்கும், தொழில் இப்போ மந்த நிலையாக இருக்குது, மறுபடியும் இந்த தொழில் எப்போ வந்து நமக்கு ஒரு நல்ல வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பிக்கப் பண்ணக்கூடிய இன்னும் ஒரு ஒரு சில கிளைகளை தொடங்கக்கூடிய அமைப்பில் எப்போ எனக்கு கிடைக்கும், இவ்வளோ கஷ்டமாக இருக்குது, நல்லா இருக்கிறவங்க வரப்போகிறதில்ல. தொழில்லையோ குடும்பத்துலேயோ ஒரு சில பிரச்சனைகள் இருக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறவங்க தான் ஒரு முப்பத்தஞ்சு வயசுலேருந்து ஐம்பது வயசுக்குள்ளே அதில் தான் வருவாங்க. ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க ஒரு அறுபது வயசுக்கு மேலே வருதுன்னா உடல்நல கோ கோளாறு ஏதோ ஒரு வகையில் உடல் பாதிக்கப்பட்டு ஏதோ ஒரு காரணத்துக்காக கேட்க வருவாங்க. அவங்க ஆயிரம் இருக்கட்டும், ஜாதகத்தை கொடுத்தோன்னே ஒரு ஜோதிடர் என்ன பார்க்கணும், எதை பார்க்கணும்? முதல்ல ஜாதகத்தில் எடுத்தோன்னே முதல்ல மூணு லக்கணம், லக்கணம் என்ற நட்சத்திரம், லக்னாதிபதி, இந்த மூணு தான் எடுத்தோன்னே ஜாதகத்தை பார்த்தோன்னே எடுத்தோடனே ஜாதகத்தை திறந்தோடனே லக்னாதிபதி எப்படி இருக்கிறார், லக்கணம் எப்படி இருக்கிறது, லக்கணத்தை லக்கணம் நிற்கிற நட்சத்திரம் எப்படி இருக்கிறது, இந்த பூமியில் எதையும் சாதிக்க, எதையும் ஆள, எதையும் செய்ய நல்ல ஒரு மனநிலை உள்ள ஜாதகரா, லக்னாதிபதி வலுத்திருக்கிறாரா, லக்னாதிபதி என்ன நிலையில் இருக்கிறார், லக்கணம் எப்படி இருக்கிறது, லக்கணத்தை எந்த கிரகங்கள் பார்க்குது, அந்த லக்கணம் எந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்துருக்குது. லக்கணத்துக்கு நட்சத்திரம் முக்கியம், சந்திரனுக்கும் நட்சத்திரம் முக்கியம். அப்போது அந்த நட்சத்திரம் யாழ், அந்த லக்கணம் என்ற நட்சத்திரம் எந்த கிரகத்தினுடையது, அதனுடைய காரகத்துவம் ஆயுள் வரைக்கும் நிலையாக இருக்கக்கூடியது. சந்திர ராசி, சந்திரன் என்ற நட்சத்திரம் மாறிக்கொண்டே இருப்பது, ராசியை குறிப்பது. நாம் எடுத்தோன்னே என்ன பார்க்கணும்? ஒரு ஜோதிடர் எடுத்தோன்னே லக்கணம் எப்படி இருக்கிறது, என்ன லக்கணம், அந்த லக்கணாதிபதி எப்படி இருக்கிறார், அந்த லக்கணாதிபதி நின்ற பாவங்கள் என்ன, அந்த லக்கணாதிபதி ஒரு சுபகிரகமாக இருந்தால் ஒரு அஞ்சு ஒம்பது அஞ்சு ஒம்பது கூடிய யோக கிரகங்களாக இருந்தால் சுபகிரகமாக இருந்தாலும் அஞ்சு ஒம்பதில் நிற்கணும். பாவக்கிரகமாக இருந்தால் கேந்திரத்தில் வலுப்பெற்று நிற்கணும் சுவரின் தொடர்போடு.
அப்படி இருக்கிற நிலையில் அந்த ஜாதகர் வந்து ஒரு நல்ல நிலையில் இருப்பார்னு வரலாம். எப்படி பார்க்கணும்? அந்த லக்னாதிபதி என்ன நிலையில் இருக்கிறார், அந்த லக்னாதிபதி நின்ற பாவகம் என்ன, அந்த லக்னாதிபதிக்கு வீடு கொடுத்த கிரகம் எப்படி இருக்கிறது, அந்த லக்னாதிபதி தொடர்புடைய கிரகங்கள் எது, அந்த லக்னாதிபதியை பார்த்த கிரகங்கள் எது, லக்னாதிபதி சேர்ந்த கிரகங்கள் எது. இதுலேயே நம்ம வந்து ஒரு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே நம்மளுடைய அந்த லக்னாதிபதியுடைய வலுவை கொண்டாந்துடணும். இந்த ஜாதகர் இன்ன நிலையில தான் இருப்பார் அப்படிங்கிறத அந்த லக் லக்னாதிபதி வச்சு தெரிஞ்சிடும். அதே போல் அப்போ அடுத்த செகண்ட் அப்படியே லக்கணத்துக்கு வந்துடணும். என்ன லக்கணம், இந்த லக்கணம் எப்படி இருக்கிறது, அந்த லக்கணத்தை யார் பார்க்கிறார்கள், யார் சேர்ந்திருக்கிறார்கள், அந்த லக்கணம் சுபத்தன்மை வாங்கியிருக்கிறதா, பாவரின் பார்வையில் இருக்கிறதா அப்படின்னு பார்க்கும்போது அந்த லக்கணம் கெட் கெட்டிருக்கிறதா நல்லா இருக்கிறதா, இவ எப்படி இருக்காங்க, மனசு நிலையான மனதை கொண்டது இல்லையா? லக்கணம் நின்ற லக்கணம் வந்து ஒரு நிலையான மனசை குறிக்கக்கூடிய அமைப்பு நட்சத்திரத்தின் வழியாக. அப்போது அந்த லக்கணம் கெட்டு போயிருக்குதா நல்லா இருக்குதா எடுத்தோன்னே லக்னாதிபதியும் லக்கணத்தையும் முத பாத்திரணும். அதுலேயே நமக்கு தெரிஞ்சு போயிடும் என்ன கண்டிஷன் அப்படின்னு. அதுக்கு அப்புறம் லக்கணம் நின்ற நட்சத்திரம் அந்த நிலையான எண்ணத்தை ஆயுள் வரைக்கும் இருக்கும், மாற்றவே முடியாது. அந்த எந்த கிரகத்தினுடைய நட்சத்திர சாரத்தில் லக்கணம் நிற்கிதோ அந்த நட்சத்திர அதிபதியினுடைய குணங்கள் ஆயுள் வரைக்கும் இருக்கும். அதாவது அந்த கிரகத்தினுடைய உயிர் காரகத்துவம் வயதுக்கு தகுந்தாற்போல் இருக்கும். அப்போது லக்கணம் லக்னாதிபதி, லக்கணம் நின்ற நட்சத்திரம். ஒரு உதாரண ஜாதகத்தோடு நம்ம பார்த்துட்டோம்னா ஒரு தெளிவான ஒரு மனநிலை இருக்கும். அதாவது இந்த சார்ட்டின்படி லக்கணம் சிம்ம லக்கணம் இருபத்தஞ்சி டிகிரியில் நிற்கிது. லக்னாதிபதி ரிஷப ராசியில் பத்தாம் பாவத்தில் தொழில் ஸ்தானத்தில் புதன், கேது, சூரியன் மூன்று கிரகங்கள் இருக்குது. நாம் எதை எடுத்தோன்னு பார்க்கணும். இப்போ இந்த ஜாதகத்தில் என்ன பார்க்கணும்? சிம்ம லக்கணம். இந்த லக்கணம் நிற்கக்கூடிய நட்சத்திரம் சுக்கிரனுடைய பூர நட்சத்திரத்தில் நிற்கிது. அப்போது இந்த நட்சத்திரத்தை எது பார்க்குது? இந்த சிம்ம லக்கணத்தை லக்கணத்தை எந்த கிரக எத்தனை கிரகங்கள் பார்க்குது? சனி பார்க்கிறார்.
லக்கணம் கெட்டதா? தனித்த சனியாக இருந்தால் லக்கணம் கெட்டது. சுக்கிரனுடன் ஒரு டிகிரியில் இருந்த ஒரு சுபநிலை அடைந்த சனி ந நண்பர்கள் தங்களுக்குள் கேந்திரங்களாக நட்பு வீட்டில் பரிவர்த்தனை பெற்ற சுக்கிரனுடன் ஒரு டிகிரியில் இணைந்து லக்கணத்தை பார்க்குது. அப்போ பார்க்கும் பொழுது சனியினுடைய குணங்கள் இருக்கும், சனியினுடைய காரகத்துவங்கள் இருக்கும். ஆனால் இந்த லக்கணத்தை கெடுக்காது. ஒரு சுப கிரகங்களுடன் இணைந்த சனி பார்க்கும் பாவகங்கள் கெட்டு போவாதுங்கிறது ஒரு முக்கியமான விதி. அப்போது சனி மூணாம் பார்வையாக லக்கணத்தை பார்க்குது. சனி அங்கே இருபது டிகிரியில் நிற்க, லக்கணம் இருபத்தஞ்சி டிகிரியில் ஒரு அஞ்சு டிகிரிக்குள்ளே சனியினுடைய மூன்றாம் பார்வை அங்கே இருக்குது. ஆனால் ஒரு சுப சனி சுபக்கிரக வீட்டில் இருக்கிறது, நண்பனின் வீட்டில் இருக்கிறது, நண்புடன் இணைந்திருக்கிறது, பரிவர்த்தனை பெற் பரிவர்த்தனை பெற்ற சுக்கிரனுடன் இணைந்திருக்கிறது. இந்த சனிக்கு வேற செவ்வாயினுடைய யோகாதிபதியினுடைய பார்வை இருக்குது. அந்த யோகாதிபதி செவ்வாயும் குருவின் வீட்டில் இருக்கிறார், குருவுடன் இணைந்திருக்கிறார். அவர்கள் லக்கண யோகாதிபதிகள் ரெண்டு பேரும் இணைந்து ஒரே பாவத்தில் இருக்கிறார்கள். குருவுடன் இணைந்திருக்கிறார். குருவையும் கெடுக்காக ஒரு பதினாறு டிகிரியில். அப்போது இந்த லக்கணம் சனியால் மட்டும் பார்க்கப்படுகிறது, மூன்றாம் பார்வையாக பார்க்கப்படுகிறது சுக்கிரனுடைய இந்த சனியால். அதனால் லக்கணம் கெட்டு போகுமா? அப்போ நம்ம பார்க்கும்போது எடுத்தோன்னே லக்கணத்தை பார்த்தோன்னே லக்கணம் சனியின் பார்வை இருக்கிறது, ஆனால் சுக்கிரனால் இணைந்திருக்கிறது, ஆனால் லக்கணம் கெட்டு போகாது. லக்கணம் நின்ற நட்சத்திரம் பூர நட்சத்திரம் சுக்கிரனுடையது. சுக்கிரன் என்ன நிலையில் இருக்கிறார்? நம்ம ஜாதகத்தை எடுத்து பார்க்கும்போது டக்குன்னு அப்படி தான் வரணும். எடுத்தோன்னே லக்கணம் லக்கணம் நின்ற நட்சத்திரம் என்ன எண்ணம் எப்படி இருக்கு? நிலையான எண்ணம், நிலையான எண்ணத்தை கொண்டிருப்பது லக்கணம் நின்ற நட்சத்திரம். அப்போது அந்த நட்சத்திரம் சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரன் அங்கே சனியால் பாதிக்கப்பட்டிருக்கிறார். ஆனால் பரிவர்த்தனை மூலமாக ஆட்சி பெற்ற பலன் அடைந்திருக்கிறார். பத்து பதினொன்றாம் இடத்தினுடைய பரிவர்த்தனை அங்கே நடந்திருக்கிறது. முதலில் சுக்கிரன் கெட்டிருக்கிறார். பிறகு புதனோட பரிவர்த்தனையான நிலையில் ஆட்சி பெற்ற நிலை அடைந்திருக்கிறார். அப்போது இங்கே என்ன நினைவுகள் இருக்கும் அந்த ஜாதகருக்கு? ஒரு இருபது வயசு இருபது இருபத்தஞ்சி வயசு வரைக்கும் நம்ம உடன் பிறந்த சகோதரி, அக்காவோ சகோதரி யாரோ நினைவுகள் இருந்து கொண்டிருக்கும். தாய், தாயும் பெண், தங்கையும் பெண், அக்காளும் பெண், மகளும் பெண், மனைவியும் பெண். அப்போது சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் லக்கணம் நிற்கிற நிற்கிறதுனால அந்த பெண்களுடைய எண்ணம் தான் வயதுக்கு தகுந்தாறு போல் இருக்கும் ஆயுள் வரைக்கும். அதில் மாற்றவே முடியாது.
இந்த பூர நட்சத்திரத்தில் லக்கணம் நின்று நிற்கிறவங்க ஜாதகத்தை பார்த்தீங்கன்னாவே தெரியும், அவங்கவுங்களுக்கு தெரியும் அந்த நிலையான எண்ணம் எதை நோக்கி சென்று கொண்டிருக்கும்னு. வயதுக்கு தகுந்தாற்போல் இருக்கும். ஒரு இருபது வயசு வரைக்கும் உடன் பிறந்தவர்கள் ஒரு திருமணமான பிறகு மனைவியை பற்றிய யோசனை, அதன் பிறகு மகளை பற்றிய யோசனை, இந்த மாதிரி வயதுக்கு வயது எந்த நிலையில் கடந்து கொண்டிருக்கிறதோ அந்த நிலைக்கு தகுந்தவர்கள் பெண்களை பற்றிய நினைவுகளே இருக்கும். சுக்கிரன் இருக்கும் நிலையை பொறுத்து சுக்கிரன் ஒரு பாவத்துவ நிலையிலோ அல்லது ஒரு வலுவான நிலையில் இருக்கும் நிலையில் அதுக்கு தகுந்தாற்போல் மனது மாறிக்கொண்டிருக்கும். ஆனால் பெண்ணை பெண்களை தவிர வேற எண்ணம் அதில் இருக்காது. அதிக நிலையான எண்ணங்கள் என்பது அந்த லக்கணம் என்ற நட்சத்திரம் தான். அந்த நட்சத்திர அதிபதியினுடைய உயிர் காரகத்துவங்கள் நிலையான எண்ணமாக வாழ்க்கை முழுவதும் கொண்டிருக்கும். அப்போது இந்த ஜாதக அமைப்பின்படி லக்கணம் சிம்மமாகி இந்த லக்கணத்தை மூன்றாம் பார்வையாக சனி பார்த்த நிலையில் வேறு எந்த கிரக தொடர்புகளும் இல்லை. இயல்பான நிலையில் இருந்த ஜாதகத்தை அவருடைய லக்கணம் மூன்றாம் பார்வை சனியால் பார்க்கப்படுவதால் சுக்கிரனுடன் இணைந்த காரணத்தால் லக்கணம் கெட்டு போகலை. லக்கணம் நன்மை, அதாவது சனியினுடைய பார்வை நன்மை செய்யாது என்றாலும் கெடுதல்களை செய்யாது இந்த இடத்துல. அப்போ இயல்பாக இருக்குது. அந்த சனியினுடைய எண்ணங்கள் மனது அந்த சுக்கிரனுடைய இணைந்து பார்க்கும் பார்வையால் சனி சனியினுடைய எண்ணங்களும் இருக்கும். காரணம், சனியும் புதனும் அலிக்கிரகங்கள் இல்லையா? அப்போது தன்னுடைய சேர்ந்த கிரகமாக மாறிவிடும் என்பதுதான் அந்த இடத்துல உண்மை. ஒரு அலிக்கிரகம், ஒரு வயது முதிர்ந்த கிரகம், ஆணும் அல்லாத பெண்ணும் அல்லாத நிலை, ஆணும் அல்லாத பெண்ணும் அல்லா பெண்ணும் அல்லாத நிலையை குறிக்கிறது தான் அலிக்கிரகம். அப்போது சனி சுக்கிரனோட சேரும்போது சுக்கிரனாக மாறிடும், ஒரு பெண் தன்மை கொண்ட கிரகமாக மாறிவிடும். அப்போது அதனுடைய பார்வை சுக்கிரனோட இணைஞ்சதுனால அந்த லக்கணத்தை பாதிக்காது. எண்ணங்கள் இருந்தாலும் வெளியே வந்து சொல்ல முடியாத ஒரு சில பயங்களோடு இருக்கும். அதான் லக்கணம். ஒரு சில பயங்கள் மனசை வரதான் செய்யும். ஏதாவது ஒரு செய்யும் பொழுது இதை செஞ்சால் இப்படி ஆயிருமோ அப்படிங்கிற ஒரு பயம். ஆனால் ரொம்ப துணிச்சலாக இருக்கும். லக்கணம் சிம்மம் சுக்கிரன் அடைஞ்சு பார்த்தனால அப்போது லக்கணம் கெட்டு போகலை, லக்கணம் நல்லா இருக்குது, எதையும் ஒரு நிலையாக ஸ்ட்ராங்காக செய்யக்கூடிய அமைப்பில் இருக்குது. அடுத்தது லக்னாதிபதிக்கு போயிடணும். லக்னாதிபதி அரை பாவராகி அரை சுபராகி தொழில் ஸ்தானத்தில் பத்தாம் இடத்துல கேந்திர ப கேந்திர பலத்தில் திக்பலத்தோட சொந்த சாரத்தில் கேதுவுடன் கிரகணமாக இருக்கிறார். லக்னாதிபதி கேந்திரத்தில் திக்பலம், புஷ்கல நவாசம் என்று சொல்லக்கூடிய தன்னுடைய கிருத்திகா நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் புஷ்கல நவாம்சம் என்று சொல்லக்கூடிய ஒரு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய இடத்துல அந்த கிரகம் இருக்குது. ஆனால் கேதுவுடன் கிரகணமாக இருக்கிறார். புதனை சுக்கிரனை விட்டு விலகி புதன் இருபத்தோரு டிகிரி இருக்கிறார். அப்போ இந்த இடத்துல லக்னாதிபதியுடைய வலுவை எப்படி எடுக்கிறது? லக்னாதிபதி ஆட்சி பெற்ற பலத்தில் இருக்கிறார். காரணம், அவர் திக்பலத்தில் இருக்கிறார், சொந்த சாரத்தில் இருக்கிறார். ஆனால் கேதுவுடன் கிரகணமாய் இவ எப்படிப்பா இருப்பாங்க, எப்படி பலன் எடுக்கிறது? இந்த இடத்துல தான் நவாம்சத்துக்கு போயிடணும். நவாம்சத்தில் ஒரே டிகிரிக்குள்ள ஏழு டிகிரி இருபத்தொம்போது கலை கேது, ஏழு டிகிரி ஐம்பத்தொம்போது கலை சூரியன். கிட்டத்தட்ட கேதுவை விட்டு இந்த பக்கம் வந்துட்டார். சூரியன் இது கிரகம் அல்ல, இது நட்சத்திரம். இந்த இடத்துல தான் அந்த சூரியன் கேதுவோட ஒரு சில புரிந்துணர்வுகளை நம்ம புரிஞ்சுக்கணும். சுழன்று கொண்டு இருக்கும் கிரகங்களை கேதுக்கள் வந்து ராகு கேதுக்கள் வந்து கிரகணம் பண்ணும் பொழுது முழு சக்தியை இழக்கும். ராகுவோட சேரும்போது முழு சக்தியை இழக்கும். கேதுவோட சேரும் பொழுது அந்த பா பாகையை நெருங்க நெருங்க அந்த கிரகங்கள் வலுவிழக்கும். அதான் ஒரு சூட்ச்ம ஒளி என்ற நிலையில் கேது பெரிய கெடுதல்களை செய்வதில்லை. இந்த இடத்துல எப்படி நம்ம பலன் எடுக்க, லக்னாதிபதி எப்படி இருக்கிறார் என்பதை பொறுத்து. சுக்கிரனின் வீடு, பரிவர்த்தனை பெற்ற சுக்கிரன், கேது என்னைக்கு ரிவேஸில் சுற்றுற கிரகம் இல்லையா? சூரியன் ஆப்போசிட்டில், கேதுக்கு ஆப்போசிட்டில் வந்துக்கிட்டு இருக்கிற கிரகம். அப்போது இணைஞ்சு கேதுவை விட்டு வெளியே வந்துருச்சு. சூரியன் நட்சத்திரம் தான், கேது தான் போய்கிட்டு இருக்குது. அதனுடைய நிழல் பூமியினுடைய வெட்டுப்பாதையும் சந்திரனுடைய வெட்டுப்பாதையும் சந்திக்கிறது தான் நிழல். நெல் அப்படி சூரியனை மட்டும் நட்சத்திரம், அதாவது இருள் மட்டும்தான் கிராஸ் ஆகும், சூரியன் கிராஸ் ஆகிறதில்ல. சூரியன் நிற்பது ஒரே இடம்தான், மற்ற கோள்கள் தான் சுற்றிக்கிட்டு இருக்கு. அப்படிங்கிறப்ப சூரியனை விட்டு கிராஸ் ஆயிடுச்சு. அந்த இடத்துலலாம் ஒரு முக்கியமான ஒரு நம்ம ஒரு ஜோதிடத்தில் உள்ளே போய் முக்கியமாக பார்க்க வேண்டிய, ஜாதகத்தில் முக்கியமாக பார்க்க வேண்டிய இடம். மற்ற கிரகங்களை தவிர சூரியன் நிலையான நட்சத்திரம். அதை ஒரு கிரகங்கள் வந்து கிராஸ் பண்ணும்போது கிராஸ் ஆயிடுச்சுன்னா அந்த ஜாதகர் வலுவாயிருவார். அப்போது கேது வந்து கிராஸ் ஆகி, அதாவது ஏழு டிகிரி ஒரே நட்சத்திரம், அதாவது ஒரே நட்சத்திர பாகையில் இருக்கிறாங்க. கிருத்திகா நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் ஏழு டிகிரி இருபத்தொம்போது கலை கேது, ஏழு டிகிரி ஐம்பத்தொம்போது கலை சூரியன் கிராஸ் ஆகி இந்த பக்கம் வந்துட்டார். அப்போது இந்த இடத்துல லக்னாதிபதி எப்படி இருக்கிறார், நம்ம எப்படி வலுவெடுக்கணும்? கேது சுக்கிரன் வீட்டில் இருக்கிறார், கேந்திர வலுவில் இருக்கிறார். லக்னாதிபதியும் திக்பலம் புஷ்கல நவாம்சம் என்று சொல்லக்கூடிய சொந்த சாரத்தில் நிற்கிறார். சரி, அப்படி எல்லாத்துக்கும் ஒரு ஒரு டவுட்டு, அந்த மாதிரி இடத்துல டவுட் வரும் பொழுது நவாம்சம் பார்த்துடணும். நவாம்சத்தில் குருவின் வீட்டில் இருக்கிறார். குரு ஆட்சி பெற்ற குருவின் வீட்டில் இருக்கிறார். குருவும் கேதுவும் ஆட்சி பெற்ற குருவின் வீட்டில் இருக்கிறார். அப்படிங்கும்போது லக்னாதிபதி அங்கே வலுத்திருக்கிறார். எதையும் செய்யக்கூடிய திறமை, அறிவு, மனப்பான்மை, புத்தி கூர்மை, எதையும் சிந்திக்கும் அதிகாரம், எதையும் ஒரு தனியாக தனித்து நின்று செயல்படக்கூடிய ஒரு திறமை, இந்த பூமியில் வாழக்கூடிய அமைப்புக்கு லக்னாதிபதி சிம்ம லக்கணத்தில் பிறந்த இந்த நபர் எதையும் சந்திக்கக்கூடிய அமைப்பில், எதையும் தனித்து செய்யக்கூடிய அமைப்பில், நல்ல புத்தி கூர்மையோட எதையும் முன்னின்று எந்த ஒரு செய்யக்கூடிய, அடுத்தவருக்கு இப்படி செய் என்று சொல்லக்கூடிய அதிகாரம் உள்ள ஒரு மன மனப்பான்மையோட அடுத்தவர்களோட ஐடியா இல்லாமல் செய்யக்கூடிய அளவில் இந்த லக்னாதிபதி இருக்கிறார் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணலாம். அப்போது ஒருத்தர் வந்து ஜாதகத்தை என்ன நினச்சிக்கிட்டு நம்ம கொடுத்தாலும் எடுத்தோன்னு நம்ம ஜாதகத்தில் வந்து எதை பார்க்கணும் அப்படின்னா லக்கணம், லக்கணன்ற நட்சத்திரம், லக்னாதிபதி, இதுக்கு அப்புறம்தான் நடக்கக்கூடிய சம்பவங்கள் என்ன இப்போ நடக்குது. லக்கணம் தாங்கக்கூடிய அமைப்பில் இருக்குது, நல்லா இருக்குது, லக்னாதிபதி நன்றாக இருக்கிறார். சரி, இப்போ என்ன நடக்குது, சம்பவங்களை என்ன நடக்கும்? தசாபுத்திகள் தான் நடத்தும். லக்கண யோகாதிபதிகளின் தசை நடக்குதா, லக்கண அவயோகர்களின் தசை நடக்குதா? சம்பவங்களை சம்பவங்களை நடத்த நடத்துவது தசாபுத்தி, தசாநாதர்கள் தான், தசாபுத்திகள் தான். அப்போது அப்போ என்ன நே இந்த ஜாதகம் பார்க்க வர நேரத்தில் என்ன தசாபுத்தி நடக்குது? நல்ல தசை நடக்குதா? ஆறு எட்டு கூடியனோட தசை நடக்குதா? லக்கண யோகாதிபதியோட தசை நடக்குதா? எந்த கிரகத்தினோட தசை நடக்குதுன்னு அடுத்த செகண்ட் அப்படியே போயிடணும். லக்னம், லக்ன நட்சத்திரம், லக்னாதிபதி முடித்த உடனே நல்லா இருக்காங்க. இப்போ என்ன தசை நடக்குது, இப்போ என்ன சம்பவங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு, அந்த தசாபுத்தியை பார்த்துட்டு உடனே கோச்சாரம், ராசிக்கு எந்த பாவத்தில் எந்த கிரகங்கள் இருக்குது, தசாபுத்திநாதர்கள் எந்த பாவங்களில் சென்று கொண்டிருக்கிறார்கள், ரெண்டையும் இணைச்சிட வேண்டியதான். இதுதான் இப்போ நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்துடணும். இதை வந்து தாங்கக்கூடிய லக்னாதிபதி வலுத்திருக்கிறாரா, எதாக இருந்தாலும் தாங்கக்கூடிய அமைப்பு இருக்கும். லக்னா லக்னம் வலுத்து லக்னாதிபதி வலுத்து நடக்கிற சம்பவங்கள் என்ன, தசாபுத்திகள் நடந்து கொண்டு இருக்கிறது, ராசிக்கு கோச்சாரத்தில் என்ன கிரகங்கள் போய் கொண்டிருக்கிறது, இதையெல்லாம் பார்த்துட்டா ஜாதகத்தினுடைய பலன் வந்துடும். இதுதான் இந்த பாவத்தின் வழியாக நடக்க போகுது, இதுதான் இந்த சம்பவங்கள் நடந்து கொண்டு நடந்து கொண்டு இருக்கிறது. ஏழரை சனியில் ஜென்ம சனி, அஷ்டம சனியை தவிர ஜென்ம சனி அஷ்டம சனி காலங்களில் ஜாதகம் வலுவிழக்கும். அது அஷ்டம சனி காலங்களில் தசா புத்திகளின் எந்த யோக தசா நடந்தாலும் அத்தனைக்கும் தடை விதிக்கப்படும். சனிக்கே கோச்சாரத்தில் வலுவதிகம். ரைட்டா? அப்போது நம்ம ஜாதகத்தை எடுத்தோடனே ஸ்ட்ரைட்டாக போகணும். ஒரு கிரகத்தினுடைய இணைவு எப்படி இருக்குது, சுபக்கிரக தொடர்பா பாவக்கிரக தொடர்பா, அந்த பாவகம் எப்படி இருக்குது, ஆதிபத்தியம் காரகம், அந்த தசாபுத்திகள் நின்றக்கூடிய அந்த கிரகங்களுடைய காரகத்துவம், கார அதாவது காரகம் கிரகம் ஆதிபத்தியம் மூணையும் அப்படியே கனெக்ட் பண்ணிட்டோம்னா லக்னாதிபதி நல்லா இருக்காரா, அஷ்டம் சனி ஏழை சனி இல்லையா, சம்பவங்கள் இது தசாபுத்தியின் வழியே நடக்குதா, கோச்சாரத்தில் அந்த கிரகம் எங்கே இருக்குது, இதான் நடக்கும் அப்படிங்கிற ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே அந்த ப்ரெடிக்ஷனை நம்ம சொல்லலாம். அப்போ ஒரு ஜாதகத்தை நம்ம வந்துட்டாவே அவங்க என்ன, அவங்க வந்திருக்கிறவங்க என்ன, அந்த ஜாதகம் என்ன ஸ்டேஜில் இருக்குது, அதாவது என்ன வயசில் இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து நம்ம இதை கணிச்சிட்டு தசாபுத்தியை பார்த்து கோச்சாரத்தை இணைச்சிட்டோம்னா நூறு பர்சன்ட் பலன் சொல்லலைனாலும் அவங்கவுங்களுக்கு புதன் இருக்கும் நிலையை பொறுத்து, ஒருத்தரோட ஜாதகத்தில் புதன் என்ன நிலையில் இருக்கிறார், பிரபஞ்சம் அவருக்கு என்ன கொடுக்கப்படுகிறது, வானவியல் அனைத்தும் புதனுக்கு சொந்தமானது. அப்போது அந்த சொல்லக்கூடிய ஜோதிடரோட ஜாதகத்தில், அதாவது பார்க்க வந்த அவரோட ஜாதகத்தில் எப்படி இருக்குது, இப்போ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது சொல்லக்கூடிய ஜோதிடர் அவருக்கு அவருடைய ஜாதகத்தில் புதன் இருக்கும் நிலையை பொறுத்து பலன் சொல்லலாம். அப்போது ஒரு ஜாதகத்தை நம்ம வந்து எடுக்கும் பொழுது, விரிக்கும் பொழுது லக்கணம் லக்கணாதிபதி, லக்கணம் என்ற நட்சத்திரம், தசா நடக்கக்கூடிய தசா புத்திகள், அடுத்தது கோச்சார ரீதியாக அந்த கிரகங்கள் எப்படி இருக்குது கனெக்ட் பண்ணும்போது ஓரளவுக்கு அப்படியே ஓரளவுக்குன்னு இல்லை, நடக்கிறது இதான் நடக்க போகுது அப்படிங்கிறது பலன்கள் உள்ளே வந்துடும். இப்படி பார்த்தோம் எடுத்தோன்னே இதை பார்த்துட்டாவே நம்ம ஓரளவுக்கு தெளிவான பலன்களை சொல்ல முடியும். Thanks for வாட்சிங்.